வடகோடி எல்லையுமான சென்னை மாநகரத்துக்கு வந்து நாங்கள் வள்ளிக்கும்மி நிகழ்ச்சி பண்றது எங்களது சிரகிரி வேலவா கலைக்குழு மிகவும் பெருமை அடைகிறது. எங்களுக்கு வாய்ப்பளித்த இந்த ஊர் சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கலைக்குழுவின் சார்பாக தலை வணங்கிய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது வள்ளிக்கும்மி சொந்தங்களுக்கு நமது ஊர் சொந்தங்கள் மரியாதை செய்கிறார்கள், மரியாதை செய்யப்படுகிறது. கவிதா அக்கா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக விஜயலட்சுமி அக்கா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக விஜயலட்சுமி அக்கா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. இந்திராணிக்கா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 70 வயசு நெருங்கிட்டாங்க. அப்படிதானே விஜயலட்சுமிக்கா? இருந்தாலும் ரொம்ப ஓயாம ஆடுவாங்க. நான் எவ்வளவு ஸ்பீடு போனாலும் அடுத்தபடியாக தேவகிக்கா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக மணிக்கா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக சாந்திகா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. பூங்கோதை அக்கா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. தங்கமணி அக்கா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. புது வருகை புரிந்துள்ள இளம் 11ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிற மாணவி அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. அண்ணா, அடுத்தபடியாக ஆண்களுக்குங்க தமிழ். அடுத்தபடியாக மாணிக்கம் அண்ணா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக தனவேல் அண்ணா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. ஒரு சின்ன ஆட்டக்காரர்கள் இல்லைங்கக்கா, நாங்களாம் எங்க ஊர் பக்கம் 6 மணி நேரம் ஆயிரும். இது வந்து கத்துக்கிட்டு அரங்கேற்றம் பண்ணணும். அப்ப 6 மணி நேரம் ஆயிரும். அடுத்தபடியாக கோபண்ணா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
மாப்பிள்ள சிரிங்க மாப்பிள்ள, சிரிங்க மாப்பிள்ள.
அடுத்தபடியாக புயலாக வரக்கூடிய விக்னேஷ், சர்வன், தினேஷ் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
வா, ஒவ்வொருத்தரும் வாங்க மாப்பிள்ள. சிரிங்க சிரிங்க, கும்பிட ஓடுங்க. வேண்டியதில்லை, சின்ன பையன்ல வேண்டியது.
அடுத்தபடியாக
தினேஷ் வேண்டியதில்லை, கும்பிடு.
எங்களது கலைக்குழுவின் பாதுகாப்பாளரான அருண் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
ஓ சிரிங்க சிரிங்க மாப்பிள்ள, கும்பிடு ஓடுங்க மாப்பிள்ள, கும்பிடு ஓடுங்க மாப்பிள்ள. ஆ
அடுத்தபடியாக எங்களது கலைக்குழுவின் இசையமைப்பாளர் செந்தில் அண்ணா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
அண்ணா கும்பிடு ஓடுங்கண்ணா. ஆ இங்கே பாருங்கண்ணா, இங்கே பாருங்க. ஆ ஓகே.